ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்பருத்தி டீ எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதுக்கு வந்து 1.5 டம்ளர் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட ஒரு 4 to 3 செம்பருத்தி பூ, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 இன்ச் அளவுக்கு பட்டை. இதை லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது சேர்த்துக்கோங்க. இந்த பூக்களில் இருக்க இந்த அள்ளி வட்டத்தில் இருக்க அந்த க்ரீனாக இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அந்த மகரந்தம் இருக்கிறதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூவை லைட்டாக வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த மகரந்த தூள்லாம் வந்துட்டு பூவோட இதழ்களில் கூட கொட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அதை வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த பூவை வந்துட்டு போட்டு பாயில் பண்ண வைங்க. நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது கரெக்டாக 1 டம்ளர் அளவுக்கு வரணும். அந்த ஹாஃப் டம்ளர் வந்துட்டு வேப்பர் ஆகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி அதோட சாறு எல்லாமே இறங்கி நல்ல ஒரு கலர் வந்திருக்கு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். செம்பருத்தி டீ மார்னிங் நம்ம எடுத்துக்கும் போது பிளட் ப்ரெஷர் லெவல் குறைக்கும், இதய பிரச்சனைலாம் வராமல் இருக்கும், கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. பட் இதை எடுத்துக்கிறதுக்கு முன்னால் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கர்ப்பிணி பெண்களாக இருக்கட்டும், பாலூட்டும் தாய்மார்கள் வந்து இதை எடுத்துக்க வேண்டாம். ஸோ லைட்டாக ஒரு 4 ட்ராப்ஸ் வந்துட்டு லெமன் ஜூஸ் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். வேணுங்கிறவங்க இதில் ஹனி கூட சேர்த்துக்கலாம். ஹனியோ இல்லை நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பட் இது சேர்க்காம குடித்தாவே ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும், சட்டிலாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் குடிக்கும்போது என்னமோ மாதிரி இருக்கும். பட் பழகிடும் உங்களுக்கு. பட் வார்மாக இருக்கும்போதே குடிச்சிருங்க. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இது இருக்குது, இதுக்கு இருக்குது. சரும பிரச்சனைகள்லேருந்து அனைத்தையும் வந்துட்டு தீர்க்கும் இந்த செம்பருத்தி. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் கூட கிடைக்கிது. இன்றைக்கி நான் மார்க்கெட்டில் போகும்போது கூட இந்த பூக்கள் வந்துட்டு ஒரு 5 பூ வந்துட்டு 20 ரூபாய்க்கும் என்னமோ விற்றுட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க மார்க்கெட்டில் கூட. ஸோ கிடைச்சது செம்பருத்தி பூ அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.